My families, welcome to my channel. எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எப்போ பாரு டே விளாக்கு அந்த மாதிரியே பார்த்துட்டு இன்றைக்கும் ஒரு டே விளாக்கு தான் பார்க்க போகிறோம். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்னுடைய வண்டியை ரெடி பண்ணியிருக்கேன், அதை பார்க்க போகிறீங்க. அதுக்கப்புறம் அண்ணி வீட்டில் சாப்பிட்டது, அதை விட இன்னொன்று இருக்குது. நிறைய பேர் பார்ப்பீங்க இதில். வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். ஏன் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ்வை கொடுங்க. நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருப்பேன், எனக்கு ரொம்ப உடம்பு முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அப்பப்பப்பப்பா அதுக்கு வந்த ஒரு பேட் கமெண்ட்டெல்லாம் பார்க்கணுமே, ஐயையோ முடியலைங்க. ஏங்க அதாவது வந்து நான் உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போடுறேன். அதுக்கு அப்புறமும் நான் வந்து ஒரு லாங் வீடியோ போடுறேன். அந்த லாங் வீடியோவில் நான் நடிக்கிறவங்க வந்து யாராவது வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து மெடிசனோட ரிசிப்டோட வந்து காமிப்பாங்களாங்க? நீங்களே சொல்லுங்களேன். அதே மாதிரி லாங் வீடியோவை கூட நிறைய பேர் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க. ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தா உங்களுக்கு ஒன்றுமே புரிய போகிறது இல்லை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போடலாம்.
வண்டி வந்து என்னாச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ், வண்டியோடைய மர்காடு வந்து போயிடுச்சு. உள்ளே வந்து அது உடஞ்சி போச்சு. அதனால் அதை மாற்றணும் அப்படின்ட்டு சொல்லிவிட்டு வண்டி ஒரு ஒரு வாரமாகவே நான் எடுக்கவே இல்லை. அங்கே இங்கே போகிறதா இருந்தால் அண்ணி கூட தான் போயிட்டு வர வேலையை வண்டியாக இருந்தது. அதனால் சரின்ட்டு இன்றைக்கி வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு வண்டியை ரெடி பண்ணுறதுக்காக தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம் கடைக்கு. கடைக்கு எடுத்துகிட்டு வந்து வண்டியை விட்டாச்சு. வண்டியை கழட்டிட்டாங்க. வண்டியை கழட்டிட்டு இப்போ நான் உங்களுக்கு காமிப்பேன் பாருங்கள். அதுதான் வந்து வண்டியில் வந்து உடஞ்சிடுச்சு. உடஞ்சி ஐயோ வண்டி என்ன ஒரு சவுண்டு, தட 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 தடன்னு சவுண்டு கேட்டது கேட்டபடியே இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பின்னாடியும் வந்து டயர் மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. பின்னாடியும் டயர் ரொம்ப தேஞ்சு போச்சு. தேஞ்சு போனது மட்டும் இல்லாமல் மழையில் எங் அங்கே போனோன்னா வண்டி அப்படியே ஸ்கிட்டாக வர மாதிரி இருந்தது. அதனால் வந்து நம்ம என்ன பண்ணோன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், இதுதான் வந்து அந்த மர்காட்டில் வந்து இதுதான் உடஞ்சி போயிருந்தது. இதை தான் புதுசு வாங்கி போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு வந்து விட்டுருந்தோம். எல்லாத்தையுமே கழட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த அண்ணா. இப்போ போய் புதுசு வாங்கிட்டு வந்தாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து புதுசு வாங்கிக்கிட்டு வந்திருக்காங்க. பழசு அங்கே இருக்குது பாருங்கள். வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் ஃபிட் பண்ணிட்டாங்க. இப்போ டயர் வந்து ஃபிட் பண்ணுறாங்க. டயர் சொல்லியிருந்தேன், டயரையும் மாற்றிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, டயரையும் கழட்டிட்டாங்க. டயரை கழட்டிட்டு எடுத்துகிட்டு போய் புதுசு போட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே என் கண்ணு எதிர்க்கே தான் மாற்றினாங்க. அதுக்கப்புறம் இன்ஜின் ஆயிலும் செக் பண்ணுங்கண்ணா அப்படின்னு சொன்னேன். இன்ஜின் ஆயிலும் செக் பண்ணாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
போன வருஷம் அங்கே இருக்கும்போது எல்லாமே மாற்றி இப்போ இது பண்ணி வாட்டர் வாஷ் எல்லாம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தது. இங்கே வந்து இப்போ தான் வந்து இன்ஜின் ஆயிலே மாத்திர கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ எல்லாத்தையுமே மாற்றலான்னு சொல்லிட்டு இது என்னதுன்னெலாம் எனக்கு தெரியவே தெரியாதுங்க. அவங்கக்கிட்ட சொன்னேன். அவங்கக்கிட்ட சொன்னதுக்கு எல்லா இன்ஜின் ஆயிலையும் க இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் போட்டு விட்டாங்க. போட்டு விட்டுட்டு வண்டியை நல்லா பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்தாங்க. பட் என்ன ஒன்று, வண்டியை மட்டும் வாட்ரு வாஷ் பண்ணல. பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். சரி மாமா வராங்கல்ல, மாமா வந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் வாட்ரு வாஷ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி நானும் மனசை தேத்திக்கின்னு பில்லை போட்டு வாங்கிட்டு வந்தேன். பில்லு எவ்வளோ வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வந்ததுங்க. அது ரொம்ப பெரிய காசு தான். ஏன்னா பெல்ட்டு வாங்க கொடுத்த காசை வந்து வண்டியை ரெடி பண்ணிட்டேன் நான். வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இதுக்கு நாங்கள் ரெண்டு பேருமே தாங்க போயிருந்தோம். வீட்டுக்கு வந்தோடனே அண்ணி என்ன பண்ணாங்கன்னா, சாப்பாடு இங்கேயே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணி வீட்லேயே வந்து சமைக்கிறாங்க. என்ன சமைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நானும் அண்ணி தானே சாப்பிட போகிறோம். பசங்க ரெண்டு பேரும் சின்ன அண்ணி வீட்டில் வந்து இன்றைக்கி கறி செஞ்சாங்கன்னா அங்கே போயிட்டாங்க சாப்பிட்றதுக்கு. சேலட் செய்கிறாங்க. சேலட் இதுக்கு வெள்ளரிக்காய் வந்து அண்ணியோடைய தோட்டத்தில் விளைஞ்ச வெள்ளரிக்காய். அதுக்கப்புறம் எப்பவும் போல் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சட்னி தாங்க நாங்கள் பண்ணி சாப்பிட போகிறோம்.
நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம் ரெண்டு பேரும். என்னென்ன சாப்பிட போகிறோன்னா, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி சட்னி, சேலட், சாப்பாடு. இதுதான் சாப்பாடு இன்றைக்கி எங்கள் ரெண்டு பேருக்கும். சேலட்டில் வந்து பச்சை மிளகாய் போட்டு நசுக்கி பண்ணுறாங்க.
ସେ ଆରାମ କରିବେ ନାହିଁ। ଯା ଯା ଦବ ଯା ଯାଇ ମାଗିବୁ ବା ଯା ମାଗିବୁ କହିବୁ କହିବ।
மட்டை கைவோ மட்டை கைவோ சட்னியை நசுக்குறாங்க. நசுக்கு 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 நசுக்கு. பொடி போட்டிருக்காங்க. தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்றோம். ம் ଏ ପାଖରେ ଲୁଣ ପକେଇବେ ନାହିଁ।
ତୋର କେତେ ଲୁଣ ଖାଇବୁ ନ ଖାଇବୁ, ସେ ମଉସ ପଡ଼ିଯିବ ନା।
କୋଉଠିକି?
ଗୋପାଳପୁର।
ଆଜି
ହେ ସେ ଟ୍ୱେଣ୍ଟି ସିକ୍ସ।
வந்துடுச்சிங்க. இங்கே பாருங்கள், காய்கறி எல்லாத்தையும் பறிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. வாங்க இப்போ போகலாம்.
ଆମ ଗ୍ରୁପରେ କେହି ଗଲେନି ନା? ଆଉ
என்ன பார்த்தீங்களா, எல்லாருமே இன்னைக்கு போகிறோம் மீட்டிங்க்கு.
ସେଠି ଦଶ
முன்னாடி பின்னாடி எல்லாருமே வராங்க.
ବ୍ୟାଙ୍କ ମିତ୍ର ଆସିବ ପରା, ମିଟିଂ କରିବ, ଶୁଣିବ। ସେଠି ଭିଡ଼ିଓ ବନା, ଏଠି କରୁଛ।
ம்
ଫୋନ ପେ
ஹேய் தப்போ,
ତମ ସାଇନ୍ ମାରିବ ତମ ନାଁଟା।
எங்கள் குரூப்பில் மொத்தம் நாலே பேர் தான் வந்திருக்கோம்.
ତମକୁ ଆୱାରନେସ୍ କରିବା ପାଇଁ ବା ତମେ କିଛି ଇନକମ୍ କରିପାରିବ ସେ କ୍ଷେତ୍ରରେ ତମକୁ ବୁଝାଇବା ପାଇଁ ଆମେ ଆସିଛୁ, ହେଲା। ସେଥିପାଇଁ ସମସ୍ତେ ଶୁଣ। ଆମର ମହିଳାମାନ ମାନେ ଯେମିତି ଲୋନ୍ ତମେ ନଉଛ, ଗଭର୍ଣ୍ଣମେଣ୍ଟ ତରଫରୁ କିଛିଟା ତମକୁ ଇଣ୍ଟରେଷ୍ଟ ଛାଡ଼ ଦଉଛୁ।
ଟିକେ ଶୁଣୁନ, ସେ ଖୋଲା କୁଆଡ଼େ ଗଲା କଣ?
କ'ଣ ପାଇଁ ଦଉଛୁ ନା ତମେ ବିନା ସୁଧରେ।
ଏଇପଟକୁ ସବୁ ପଳେଇ।
இந்த பக்கம் பட்டாணி உருளைக்கிழங்கு கொ போட்டு குழம்புங்க. அரி வந்து நான் வந்து விளக்கு ஏற்றிட்டேன் சாயந்தரம். இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா, சாயந்தரம் விளக்கு ஏற்றிட்டேன். சாரை பார்க்குங்க. ஹரி நல்லா இருக்கா? ம் சரி, சாப்பிட்டு சீக்கிரம் டியூஷன் கிளம்புங்க. ரொம்ப அட்டகாசம் வர வர நீனு. வரட்டும், உங்கள் அப்பா வரட்டும், சாப்பிடு. மாவு வந்து நான் மிக்சியில் தாங்க போட்டேன். கடைசியில் மிக்சி என்ன ஆகிடுச்சுன்னா அரைச்சிட்டு இருக்கும்போதே ஆஃப் ஆகிடுச்சி. அப்புறம் இன்னொரு அண்ணி இருக்காங்கல்ல, ரெண்டாவது அண்ணி, அவங்க வீட்டில் கிரைண்டர் இருக்குது, தமிழ்நாட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தார் அவங்க ஹஸ்பண்டு. அந்த கிரைண்டரில் போயிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேங்க. நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து நேற்று அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன். பட் என்னால் வீடியோ எடுக்க முடியல. என்ன அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு காலையில் அரிக்கி ஸ்கூலுக்கு தோசை ஊற்றி தான் கொடுத்தேன். இப்போயும் தோசை தான்.
எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சரி, ஓகே, பாய்ங்க, குட் நைட். என்னடா இது தோசையிலேயே குட் நைட்டை முடிக்கிறேன் அப்படின்னு பார்க்காதீங்க. ஆமாங்க, மணி வந்து ஆறாகுது. இதுக்கப்புறம் இப்போ ஹரி டியூஷனுக்கு போகிறதுக்காக நான் வந்து தோசை ஊற்றி கொடுத்தேன். இப்போ சார் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிடுவார், அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து நைட்டுக்கு சாப்பிட்டா கேட்டால் ஊற்றி கொடுப்பேன், இல்லைன்னா ஊற்றி கொடுக்க மாட்டேங்க. அதனால தான் பாய் குட் நைட் சொன்னேன். நானும் சாப்பிட போகிறேன் ஹரி கூட. Bye, good night. Video பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ்வை கொடுங்க. பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. Okay, bye.